ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா நேற்று வீடியோ போட முடியல, ஸோ அதுக்காக சாரி, கொஞ்சம் வேலை இருந்துச்சு. பட் இன்றைக்கி என்னென்னா, செங்கோட்டையன் ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து வரும் 18ஆம் தேதி விஜயனோட மக்கள் சந்திப்பு இருக்குன்னு அஃபிஷியலாக அவரே சொல்லிட்டாரு. ஸோ ஏன்னா அது 16ஆம் தேதி இருந்துச்சு. ஸோ அது சில கண்டிஷன்ஸ்னால வந்து அந்த 2 நாளில் முடியாதுன்னு சொல்லிட்டு தான் 18க்கு மாற்றிட்டாங்க. ஏன்னா இப்போ அங்கே வந்து அந்த 16ஆம் தேதி வச்சோன்னா அந்த கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ண முடியாது, ப்ளஸ்ஸு அவ்வளோ சீக்கிரம் அந்த வேலைகள் முடிக்க முடியாதுன்ற காரணத்தினால தான் 16லேருந்து 18 வியாழக்கிழமை அன்னைக்கு மாற்றிருக்காங்க. விஜயண்ணாவோட ஸ்பீச்சுக்கும் சரி, அந்த மக்கள் வரவேற்புக்கும் சரி, ஏன்னா அது வந்து அந்த டேட்டில் கொடுக்க முடியாது. ப்ளஸ் அந்த கண்டிஷன்ஸ்லாம் ரொம்ப எந்த ஒரு கட்சி தலைவருக்குமே இல்லாத ஒரு நிலை வந்து இதில் இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த நாளில் அந்த வைக்க முடியாதனால தான் 18ல் மாற்றிட்டாங்க. 18ஆம் தேதி ஈரோட்டில் சரளை பகுதி என்ற இடத்துல வந்து விஜயண்ணன் பிரச்சாரம் பண்ண போகிறாரு. காலையில் 11 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் விஜயண்ணன் பிரச்சாரம் நடக்கும். இது செங்கோட்டையன் தலைமையில் அந்த குழுவில் அமைச்சு தான் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அவரு தான் பேசியிருக்காரு. ஸோ அவருக்கு தெரியும் எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி எல்லாரும் மக்கள் எப்படி கட்டுப்பாடோடு வைக்கணுன்றது அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் சீனியரு. ஸோ அவர் 9 வருஷமாக ஏடிஎம்கேல இருந்து அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. ஸோ அதனால வந்து விஜயநாக்கு வர மக்கள் கூட்டம் எப்படி இருக்குன்றது அவருக்கு தெரியும். அதனால வந்து அவருக்கு எப்படி அது ஆர்கனைஸ் பண்ணுறது அவருக்கு ஒரு ஐடியா தெரியும். ஸோ அது பிரகாரம் தான் அவர் போகிறாரு. வரும் 18 அன்னைக்கு 1 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் விஜயனோட ஸ்பீச் இருக்க போது அவர் எதை பற்றிலாம் பேசுவாருன்றது இந்த தமிழ்நாட்டில் ஈரோடில் அதை பற்றி கண்டிப்பாக தெரியும். ஏன்னா பாண்டிச்சேரியில் பேசலை, தமிழ்நாடை பற்றி எதுவுமே அவர் சொல்லலை, ஜஸ்ட்டு சும்மா போகிற போக்கில் சிஎம் சார் மட்டும்தான் அவர் சொல்லிட்டு போனார் அப்படின்றதெல்லாம் இஷ்யூ இருந்துச்சு. பட்டு இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிறதுனால தமிழ்நாட்டை ஃபுல்லி அலாஸ் போகிறாரு, பிரித்து மேய போகிறாரு, கதற விட போகிறாரு. ஏன்னா இப்போ பாண்டிச்சேரியில் அந்த இஷ்யூ வந்து அவர் விஜயனை பேசுறதுக்கு இன்னும் கதறாங்க. பாண்டிச்சேரியில் நடக்கிற மாதிரி நம்ம ஆட்சியில் அந்த மாதிரி இல்லை, பார்த்து கற்றுக்குங்கெல்லாம் சொன்னதெல்லாம் வந்து அப்படியே கப்ப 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 கப்பன்னு எரியுது, அது தெரியுது. அதனால அவன் சொல்றதெல்லாம் வந்து நீங்கள் என்னதான் 200 ரூபாய்க்கு கூணாலும் சரி, 300 ரூபாய்க்கு கூணாலும் சரி, இங்கே ரியல் ஹீரோ யாருன்னா விஜயண்ணா தான். அவர் பேசுகிற ஒவ்வொரு ஸ்பீச்சுமே சரி நேஷ்னல் லெவலில் அது ட்ரெண்ட் ஆகும். இனி வரப்போகிற நாட்கள்லாம் வந்து வேற லெவலாக இருக்க போகுது. ஏன்னா இப்போ 18 வந்து மக்கள் சந்திப்புன்னும் போது உண்மை அது வைப்பாரோ. ஏன்னா அடுத்த வாரம் வந்து எப்படிலாம் பேச போறாரு, பாண்டிச்சேரியில் பேசுறதுல இங்கே என்னென்ன பேச போறாரு, அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி பாதுகாப்பு எல்லாமே வந்து இதுக்கப்புறம் கண்டிஷன்ஸ்லாம் ஒன்று ஒன்றா அது சொல்லுவாங்க. என்ன எத்தனை பேர், ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 75,000 பேருன்ற மாதிரி சம்திங் சொல்லியிருந்தாங்க. பட் அது ஆர்கனைஸாக எவ்வளோ பேருன்றது வந்து இதுக்கப்புறம் தான் அஃபிஷியலாக வெளியே வரும். விஜயண்ணாவை 26ல் உட்கார வைக்கிறது 100% உறுதி. அதுக்காக தான் எல்லாருமே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். பட்டு வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அது போக போக வெளியே வந்துடும். ஏன்னா இப்போ நிறைய பேர் நேற்று பார்த்தீங்கன்னா கூட பணியூரில் வந்து மாவட்ட செயலருக்கான கூட்டம் நடந்துச்சு, அங்கே கூட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஸோ இதை பற்றி தான் எல்லாமே நடந்திருக்கு. முக்கியமாக விஜயனோட அந்த ஸ்பீச்சுக்கு விட அவருக்கு வர மக்கள் கூட்டம்ன்றது அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து எந்த கட்சிக்குமே இல்லாத ஒரு கூட்டம் வந்து விஜயனாக்கு மட்டும்தான் இருக்குது. எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத ஒரு வரவேற்பு வந்து விஜயனாக்கு தான் இருக்குது. அவர் சினிமா நடிகர், கூத்தாடி அப்படி இப்படி சொல்றதுலாம் வந்து சும்மா அவங்களுக்கு வேற வார்த்தை கிடையாது. இதை வச்சே தான் ஓட்டின்னு இருக்கணும். இன்னும் ஒரு 4 மாசம்தான் டோட்டலாகவே மாறி போயிடும். அதனால வந்து அவங்க பேசுறதா அது பேசின்னு தான் இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன, விஜயனா வரணும், மக்களை சந்திக்கணும். அதுக்காக இவங்க அதை தடுக்கிறாங்க. இவங்க போய் Vijay பாத்திரக்கூடாது, மக்கள் இவங்க சந்திக்கக்கூடாது, ஆனால் கண்டிஷன்ஸ் போட்டு அப்படியே இவங்க வீட்டுக்குள்ளேயே வைக்கணுன்றது தான் பார்க்குறாங்க. அது விஜயனா கிட்ட நடக்காது. நீங்கள் என்ன கண்டிஷன் போட்டாலும் அதை எப்படி சால்வ் பண்ணிட்டு வெளியே வரணுமோ அது மாதிரி வர்றதுக்கு இங்கே எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். நீங்கள் எவ்வளோ கண்டிஷன்ஸ் போட்டாலும் அது உங்களுக்கு தான் ப்ராப்ளம் ஆகும் தவிர விஜயனுக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் போடுற கண்டிஷன்னா அது எப்படின்றத பார்த்து அதை அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. நீ வரப்போகிற நாட்களில் விஜயனோட ஸ்பீச்ன்றது இன்னும் வேற லெவலாக இருக்க போகுது. இதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலலாம் சுற்றி சுற்றி அடிக்க போகிறாரு. இன்னும் கூட்டணிகள்லாம் கட்சிகள்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது, அதெல்லாம் வரப்போகுது. இன்னும் இந்த டிசம்பர் முடிஞ்சு ஜனவரிக்குள்ளே எல்லாமே ஆல்டர்னேட் ஆகிடும். நிறைய விஷயங்கள் இதுக்கப்புறம் வரும். தவெகவோட சின்னமும் அஃபிஷியலாக இன்னும் சொல்லலை, பட்டு எக்ஸ்க்ளூசிவான ஒரு கிளிப்ஸ்லாம் வருது, அந்த ரிங்குன்ற சின்னன்ற மாதிரிலாம். பட் இதெல்லாம் எவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்கன்றது வந்து இதுக்கப்புறம் தான் எல்லாமே இன்னும் ஹைப்பாகும். ஏன்னா விஜயன்னா எந்த தொகுதியில் நின்னாலும் சரி ஜெயிப்பார், அவர் ஜெயிக்காமல் இருக்கவே முடியாது. அதே தான் இங்கேயும். இங்கே எப்படி நீங்கள் என்ன பண்ணாலும் சரி விஜயனாக்காக மக்கள் இருக்காங்க. மக்களும் சரி விர்ச்சுவல் வாரிசும் சரி எல்லாருமே இருக்கும். விஜயனாவே 26ல் உட்கார வைக்கிறது ஒரே ஒரு இலக்கு, வேற எதுவுமே தேவை கிடையாது. விஜயனாவை அங்கே உட்கார வைக்கணும், அதுதான் எங்களோட அஜெண்டாவே. Vijay அந்த 18ஆம் தேதி என்ன பேச போறன்றது ஒரு யூனிக் ஹைப் ஏறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு வாரமாக இருக்கு. இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னும் ஒரு 4 நாளாக அப்படிதான் இருக்கு. அதுக்குள்ளே வேலைகளை பார்த்து எல்லாம் முடிச்சாதான் என்னன்றது தெரியும். ஏன்னா விஜயனோட அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டுமே சரி அக்ரெசிவாக இருக்குது. இப்போ அந்த பாண்டிச்சேரி போனதே வந்து இன்னும் கதறிட்டு தான் இருக்காங்க. அவர் ஏன் பாண்டிச்சேரியில் போய் பேசினார், அவர் பயம் பிஜேபி பற்றியே பேசல, அப்படி இப்படின்லாம் உருட்டுறாங்க. அவருக்கு எங்கே பேசணுமோ அங்கே பேசுவார். அவருக்கு தெரியும், எல்லாமே தெரியும். தெரியாமலாம் இங்கே அரசியலுக்கு வரல அவரு, எல்லாமே தெரியும். உங்களுக்கு தான் அவரை பற்றி தெரியல. அவர் சினி ஃபீல்ட்லேருந்து வந்துட்டாருன்னு தான் தெரியுது. அவர் ஒன்று முடிவு பண்ணிட்டாருன்னா வேற லெவலில் வச்சு செய்வார். இனி வரப்போகிற நாட்கள்லாம் அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. வர 18 அன்னைக்கு Erode டில் விஜயனோட ஸ்பீச் இருக்க போது எவ்வளோ மக்கள் வருவாங்கன்றது இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக தெரியும். இனி வரப்போகிற நாட்களில் இது தொடரணும். Erode க்கு அப்புறம் எந்த ஊருன்றது அஃபிஷியலாக தெரியும். ஏன்னா இதுக்கப்புறம் ரெஸ்டே கிடையாது. வார வாரம் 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 மக்கள் சந்திப்பு தான். அதுக்குள்ளே அவங்க எதனா பேசி இன்னும் ஒரு இந்த நடைபாதை, இந்த ரோட் ஷோ அதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அதுக்கெல்லாம் அப்டேட் வரும். இன்னும் மாநாடுலாம் போட போகிறாங்க. ஸோ அதுவும் சென்னையில் தான் போட போகிறன்ற மாதிரிலாம் நியூஸ் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட அந்த ஸ்பீச்சும் சரி, அவரோட அரசியல் வாழ்க்கையும் சரி, அரசியல் வேலையும் சரி, அது நம்ம மக்கள் எல்லாருமே வந்து 26 அன்னைக்கு அதை நம்ம வெளிப்படுத்தினா மட்டும்தான் முடியுமே. அதை நம்ம கண்டிப்பாக செய்வோன்றதை நான் நம்புகிறேன். இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோடாவை நல்லபடியாக கொண்டு போவோம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.